ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு ஆவாரம் பூ செடி இருக்குது பாருங்கள். இது ஒரு குத்து செடி தான். இந்த பூக்கள் வந்து ரொம்ப அழகாக இருக்குது அப்படிங்கிறத விட மருத்துவ குணம் அதிகம் உள்ளது. ஆவாரம் பூவை வந்து பறித்து காய வச்சு பவுட்ரு பண்ணி டீயில் போட்டு குடிக்கலாம். ஆவாரம் பூ வந்து இன்றைக்கி எனக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிருக்கு. இதை வச்சு நம்ம எப்படி இதோடைய எசன்ஸை நம்ம வந்து எடுத்து குடிக்கலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆவாரம் பூ பறிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ இதை வெந்நீரில் போடணும். அது எப்படின்னு பார்த்துடலாம். அதுக்கு சுடுதண்ணி நம்ம போட்டுக்குவோம். ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஆவாரம் பூக்க சாவாரை காண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்தில் வயசானவங்கெல்லாம் சொல்லுவாங்க. ஆவாரம் பூ வந்து அவ்வளோ மருத்துவ குணமுடையது. உங்கள் வீட்டு பக்கத்தில் கிடச்சிதுன்னா நிறையா பறித்து அதை காய வச்சு பவுட்ரு பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிங்க. அதை டீ குடிக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து குடிச்சிக்கலாம். எல்லா வியாதிக்குமே இது நல்லதுன்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த பூவை கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி நல்லா சூடாயிட்டிருக்கு, நல்லா கொதிக்கட்டும். இது மாதிரி ஒரு ஜல்லடையில் இதை வந்து இதழெல்லாம் நம்ம பிச்சு எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை அப்படியே தண்ணியில் காமிச்சு கழுவிடலாம். ஏன்னா இது ரொம்ப சாஃப்டாக சின்னதாக இருக்கிறதுனால தண்ணியில் போயிடும். இந்த மாதிரி சுத்தம் பண்ணியாச்சு. நமக்கு இவ்வளோ தான் பூ கிடச்சிருக்குது பாருங்கள். இப்போ இதை அலசிட்டு வந்துடலாம். இப்போ இதை அலசிடலாம். நல்லா சுத்தமாக அலசிடணும்.
இது வந்து ஆவாரம் பூ வந்து ரொம்ப மருத்துவ குணமுடையது. இதை செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு வேலை. ரெண்டு கிளாஸில் எத்தனை பேருக்கு வேணுமோ அத்தனை பேருக்கான கிளாஸ் எடுத்துக்குங்க. அதில் நல்லா ஹாட் வாட்டர் சேர்த்துக்குங்க. இந்த பூவை இதில் போட்டுருவோம். போட்டுட்டு மூடி வச்சுருவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஆவாரம் பூ எங்கேயாவது கிடச்சிதுன்னா உடனே பறிச்சிருங்க. இந்த மாதிரி மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போது முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, வெந்நீரில் போட்டு இதை கொதிக்க வைக்கக்கூடாது. இந்த மாதிரி வெந்நீரை கிளாஸில் எடுத்து அதில் வந்து இந்த பூவை போட்டு மூடி வச்சிடணும். இப்போ ஆவாரம் பூ தண்ணி எடுத்துடலாம். லேசாக தண்ணி கலர் மாறி இருக்குது பாருங்கள். நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு அப்படியே மூடி வச்சிடணும். இந்த பூவெல்லாம் எடுத்துகிட்டு இப்போ நான் காட்டுறேன். ஆவாரம் பூ தண்ணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஆவாரம் பூ தண்ணி ரெடி ஆயிடுச்சு. எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இதை வந்து அடிக்கடி குடிங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. பெற்றோரை பாதுகாப்போம், விவசாயம் போற்றுவோம்.